தேவனே, இந்த அருமையான இந்த நேரத்திலே உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை நாங்கள் பேசுகின்ற பொழுது உம்முடைய பரிசுத்தாவினாலே ஏவி எங்களை ஆட்கொள்ளும். நாங்கள் பேசுகிற வசனங்கள் பரத்திலிருந்து உம்முடைய சித்தத்துக்கூடாக இறங்கி வர நீர் கிருபை செய்யும். கேட்கிறவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாய் மாற நீர் கிருபை செய்யும். 30 60 100மாய் பலன் கொடுக்க நீர் கிருபை செய்யும். எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சித்தம் அல்ல, உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலே நாங்கள் வேதத்திலே இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். விசேஷமாக இதை ரோமன் கத்தோலிக்கர்களும் சில கிறிஸ்தவர்களும் இதை நம்புகிறார்கள். ஆனால் இது ஒரு பொய்யான கூற்று என்பதை நாங்கள் வேதத்துக்கூடாக நாங்கள் பார்க்க போகிறோம். மத்தேயு 16ஆம் அதிகாரத்துக்கு நாங்கள் கடந்து போகும் பொழுது அங்கு இயேசுவானவர் சீஷர்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கின்றார். அதாவது 13வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், மனுஷகுமாரனை ஜனங்கள் என்னவென்று கூறுகிறார்கள் என்று. அப்ப அவர்கள் சிலர் எரேமியா என்றும் சிலர் ஏசாயா என்றும் இன்னொரு தீர்க்கதரிசி என்றும் கூறுகிறார்கள். இப்ப பழையபடி இயேசு வந்து நீங்கள் என்னை யார் என்று கூறுகிறீர்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம், பேதுரு பதிலளிக்கின்றார். ஆனால் இந்த இடத்திலே அது அல்ல குழப்பம். நாங்கள் அடுத்த வார்த்தைக்கு கடந்து வரும் பொழுது இயேசு சொல்றார், இது இரத்தமும் மாமிசம் உனக்கு இதை வெளிப்படுத்தவில்லை, இது பரலோகத்தில் இருக்க என் பிதாதான் உனக்கு இதை வெளிப்படுத்தினார் என்று சொல்லுகின்றார். இப்பொழுது என்ன குழப்பம் என்றால், இந்த 18வது வசனத்துக்கு நாங்கள் கடந்து வரும் பொழுது இயேசு பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், நீ பேதுருவாய் இருக்கிறார். இப்ப இயேசு பேதுருவை பார்த்து பேதுருவாய் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த வார்த்தையை, இந்த பேரை அவருக்கு இட்டது இயேசுதான். யோவான் 1ஆம் அதிகாரம் 42வது வசனத்திலே கேபா என்று சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் பேதுரு. அதனுடைய பொருள் வந்து ஒரு கல்லு என்று பொருள்படும். ஆகையால் இந்த பேரை இயேசுதான் இடுகிறார். இப்ப சிக்கல் அதுவும் அல்ல, இந்த கல்லின் மேலே என் சபையை கட்டுவேன் என்று இயேசு கூறுகின்றார். ஆகையால் இந்த கல்லு யாரு? இதுதான் கேள்வி. இப்ப வேதத்தின்படி நீங்கள் கிரேக்க பாஷைக்கு போவீர்கள் என்றால் இந்த பேதுருக்கு பெட்ரோஸ் என்றும், அடுத்ததாக இந்த கல்லின் மேலென்று பாவிக்கப்படுகின்ற பதத்துக்கு பெட்ரா என்றும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அது அல்ல கேள்வி. நாங்கள் தெளிவாக அதை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். இதனுடைய உண்மையான கேள்வி என்னென்று சொன்னால், இந்த வார்த்தை யாரை நோக்கி கூறப்படுகின்றது? இப்ப ரோமன் கத்தோலிக்கம் பிரதானமாக நம்புகிறார்கள், இந்த கல்லின் மேலே என் சபையை கட்டுவேன் என்று இயேசு கூறியது பேதுருவை என்று. ஆனால் உண்மையாக வேதத்தின்படி கருத்து அதுவா என்றுதான் நாங்கள் இன்றைய நாளிலே பார்க்க போகிறோம். இந்த கல்லின் மேலே என் சபையை கட்டுவேன் என்று இயேசு கூறுகின்ற பொழுது அவர் கூறியது தன்னை என்று நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதாவது பேதுருவின் மேல் சபையை கட்டவில்லை, இயேசுவின் மேல் தான் சபை கட்டப்படுகின்றது. இதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த கல்லு என்று நீங்கள் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி கண்மலை என்ற வார்த்தை தேவனாகிய கர்த்தருக்குத்தான் பாவிக்கப்படுகின்றது. நீங்கள் இதை ஏசாயா 28:16 வாசிக்கலாம். வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, இதோ சீயோனில் ஒரு கல்லை வைக்கிறேன். அந்த கல்லு யார் என்பதை நீங்கள் ரோமர் 9ஆம் அதிகாரம் 32, 33 வாசித்தால் தெளிவாக அது இயேசுவை குறிக்கின்றது. ஆகையால் பழைய ஏற்பாட்டின்படி கல்லு என்று சொல்லப்படுகிறவர் தேவன். இப்பொழுது நாங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு கடந்து வரும் பொழுதும் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே வேதம் சொல்லுகின்றது, அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று. ஆகையால் எங்களுக்கு பழைய ஏற்பாட்டின்படியும் புதிய ஏற்பாடின்படியும் கன்மலை என்று அத்திவாரமாக பேசப்படுகிற ஒரு தேவன் என்பது எங்களுக்கு தெளிவு. இப்ப எங்களுக்கு இருக்கின்ற குழப்பம் என்னென்றால், இயேசு இந்த கல்லின் மேலே என்று தானே சொன்னார், பேதுருவின் மேலேயோ அல்லது எனக்கு மேலேயோ என்று சொல்லாமல் இந்த கல் என்று சொன்னார். அதனாலே இங்கே ஒரு குழப்பம் ஏற்படுகின்றது. இது பேதுருக்கு சொன்னதா இயேசுவுக்கு சொன்னதா என்று சிலர் குழப்பம் அடைகிறார்கள். இப்ப இதற்கு உங்களுக்கு நான் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை காண்பிக்க போகிறேன். யோவான் 2ஆம் அதிகாரத்துக்கு நாங்கள் கடந்து போக போகிறோம். 19வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளுக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள் என்று இதே வார்த்தையை இயேசுவானவர் இந்த என்ற வார்த்தையை பாவிக்கின்றார். அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட 46 வருஷம் சென்றது, நீர் இதை 3 நாளைக்குள் எழுப்புவீரோ என்றார். அவர்களும் இதே போல் இந்த என்று சொல்லுகின்ற பொழுது அவர் அந்த தேவாலயத்தை தான் இடித்து 3 நாளுக்குள்ளே கட்டப் போகிறார் என்று சிந்தித்தார்கள். ஆனால் இயேசு தெளிவாக அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். எவ்வளவு அழகென்று பாருங்கள். அந்த காலத்திலிருந்து யூதர்களும் இந்த என்ற வார்த்தை இயேசு தனக்கு பாவிக்கிறார் என்பதை உணராமல் அந்த ஆலயத்துக்கு, அந்த கட்டிட ஆலயத்துக்கு என்று உணர். இதே போலதான் இன்றைய இருக்கிற கிறிஸ்தவர்களும் இயேசு இந்த கல்லின் மேலே என் சபையை கட்டுவேன் என்று சொன்னது பேதுரு என்று நிற்கிறார்கள். அவர் தன்னைத்தான் இந்த கல்லின் மேலே என்று சொன்னார்.
வேதத்துக்கூடாக நாங்கள் அதை தெளிவாக நாங்கள் வேத ஆதாரங்களோடு பார்த்து விட்டோம். அதை விட ஒரு பிரதானமான காரியத்துக்கு நாங்கள் கடந்து வரப்போகிறோம். இதை பார்த்தவுடன் உங்களுக்கு முழுவதும் தெளிவாகும் இது இயேசுவை குறிக்கிறது. அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், பாதாளத்தின் வாசல்கள் இதை மேற்கொள்வதில்லை. அதாவது எந்த கல்லின் மேலே இந்த சபை கட்டப்பட்டதோ அந்த சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லை. இதுதான் இங்குதான் எங்களுக்கு இப்பொழுது காரியம் ஆரம்பிக்கின்றது. இந்த கல்லை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளக்கூடாது. பாதாளத்தின் வாசல் என்றால் என்ன? இதுதான் எங்களுக்கு கேள்வி. அப்ப நாங்கள் வேதத்துக்கு கடந்து வரும் பொழுது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 55வது வசனத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று கேட்கின்றார். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே. ஆகையால் இந்த பாவத்தினால் மரணமும் மரணத்தினால் பாதாளமும், அதாவது பாவமும் மரணமும் தான் இந்த பாதாளம். அப்படி என்றால் இந்த கட்டப்பட்ட இந்த கல்லு ஆகிய வெறை பாவமோ மரணமோ மேற்கொள்ளக்கூடாது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நாங்கள் வாசிக்கின்ற பொழுது, ஒரே மனிதனால் பாவமும் பாவத்தினால் மரணமும் வந்தது என்று கூறுகின்றது. ஆகையால் எங்களுக்கு என்ன தெளிவாக விளங்குகிறது என்றால், பாவமும் மரணமும் ஆட்கொள்ளாத ஒருவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதனால்தான் வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே அவர் தெளிவாக கூறுகிறார். இதை நாங்கள் தெளிவாக வேதத்திலே பார்க்கிறோம். பாதாளத்துக்கான திறவுகோலை நான் உடையவனாய் இருக்கின்றேன். ஏன்னா நான் மரித்தேன், இப்பொழுது நான் உயிர்த்தெழுந்தேன், ஆகையால் பாதாளத்துக்குரிய திறவுகோலை நான் உடையவனாக இருக்கிறேன் என்று இயேசு கூறுகின்றார். ஆகையால் பாவமும் மரணமும் மேற்கொள்ளாத ஒருவர் இயேசு கிறிஸ்து. அதை நீங்கள் தெளிவாக வேதத்திலிருந்து நாங்கள் பார்க்கலாம். அதே நேரம் கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுது, இயேசுவே சபைக்கு தலையாய் இருக்கிறார். ஆகையால் பாவம் செய்யாத, மரணம் அடையாத, சபைக்கு தலையாயிருக்கிற இயேசுவே அந்த கல் என்பதை வேதத்துக்கூடாக நாங்கள் திட்ட தெளிவாக பார்த்தோம். ஆகையால் அது பேதுருவையோ வேறு எந்த ஒரு அப்போஸ்தலரையோ குறிப்பதில்லை, அது இயேசுவையே குறிக்கின்றது.